வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த ஆழமா பார்க்க போறோம். நம்மகிட்ட இருக்கிற இந்த ஆடியோ புக் டிரான்ஸ்கிரிப்ட் அன்றாட வாழ்க்கைக்கான மீ பொருளியல், அதாவது மெட்டாபிசிக்ஸ் பத்தி பேசுது. யதார்த்தம், உணர்வு நிலை, ஆற்றல் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய விஷயங்கள்லாம் நம்ம டெய்லி லைஃப எப்படி மாத்தும், இது எப்படி நடைமுறைக்கு கொண்டு வரதுன்னு பார்க்கலாம். சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. இது வந்து ஏதோ தத்துவ வகுப்பு மாதிரி நினைக்க வேண்டாம். நம்மள நம்ம உலகத்தை வேற மாதிரி பார்க்கறதுக்கு இது ஒரு கருவி மாதிரி. நம்மளோட சாத்தியக்கூறுகளை புரிஞ்சிக்க இது ரொம்ப உதவும்.
ஓகே. இந்த ஆதாரம் சொல்ற முதல் விஷயமே நம்ம கண்ணால பாக்குற யதார்த்தம் அது முழுசும் இல்லங்குது. இது கொஞ்சம் எப்படி சொல்றது, குழப்பமா இருக்கே. நம்ம எண்ணங்கள் நிஜமாவே நம்ம வாழ்க்கைய உருவாக்குமா? அது எப்படிங்க?
இல்ல, அது வந்து மாறிக்கிட்டே இருக்கிற ஒரு ஆற்றல், ஒரு எனர்ஜி. இதுல நம்ம உணர்வு நிலையும் சேருது. நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், இது எல்லாமே அந்த ஆற்றலோட ஒரு பகுதி தான். அதனால நீங்க எதுல கவனமா இருக்கீங்களோ, எதை நம்புறீங்களோ, அது உங்களோட அனுபவத்தை ஒரு காந்தம் மாதிரி ஈர்க்குதுன்னு சொல்லுது.
அப்படியா?
ஆமா. இதுக்கு சிம்பிளான உதாரணம், மனசு சரியில்லைன்னா உடம்பு சரியில்லாம போறது. அதுதான் mind பாடி கனெக்ஷன். மனம் உடலை பாதிக்கும், உடல் மனசை பாதிக்கும்.
சரி சரி. நீங்க மனம் உடலோட பேசுன்னு சொன்னீங்க.
ம்
அப்போ உள்ளுணர்வு, இன்ட்யூஷன் பத்தியும் இதுல இருக்கே. நம்ம கட் ஃபீலிங்னு சொல்றோமே, அதுவா?
அதேதான்.
அது சும்மா ஒரு ஃபீலிங்கா, இல்ல அதை நம்மளால வளர்த்துக்க முடியுமா? இதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
இருக்கு. உள்ளுணர்வுங்கிறது நம்ம தர்க்க புத்திக்கு அப்பாற்பட்ட ஒரு உள் வழிகாட்டுதல்னு இந்த ஆதாரம் சொல்லுது. அது வயித்துல வர்ற உணர்வு மட்டும் இல்ல. கொஞ்சம் அமைதியா இருந்து உங்க உடம்ப சொல்ற சின்ன சின்ன சிக்னல்ஸை கவனிக்கணும். அப்படி கவனிச்சா அதை இன்னும் ஷார்ப்பாக்க முடியும்னு இதுல சில பயிற்சிகள் இருக்கு.
ஓ, உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு ஒரு முடிவு எடுக்கணும்னா உங்க உடம்பு லேசா ஃபீல் பண்ணுதா இல்ல பாரமா இருக்கான்னு கவனிங்க. அது ஒரு சின்ன க்ளூ மாதிரி, சரியான வழியில போக அது உதவும்.
இன்ட்ரெஸ்டிங். இந்த உள்ளுணர்வுக்கும் ஆற்றல், வைப்ரேஷன்ஸ் இதுக்கெல்லாம் தொடர்பு இருக்கா? அதோட சேர்த்து இந்த ஈர்ப்பு விதி, லா ஆஃப் அட்ராக்ஷன், இது மேல நிறைய பேருக்கு டவுட் இருக்கு. நினைச்சதெல்லாம் நடக்கும்னு சும்மா சொல்ற மாதிரி.
கரெக்ட். நிறைய பேர் அப்படி நினைக்கிறாங்க. ஆனா இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, எல்லாமே ஆற்றல் தான். நம்ம ஒவ்வொரு எண்ணத்துக்கும் உணர்வுக்கும் ஒரு வைப்ரேஷன், ஒரு அதிர்வு இருக்கு. ஈர்ப்பு விதி சிம்பிளா சொன்னா, ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும். உங்க வைப்ரேஷனுக்கு மேட்ச் ஆகிற அனுபவங்கள் உங்களை தேடி வரும்.
ஆனா இது வெறும் பாசிட்டிவா நினைக்கிறது மட்டும்தானா?
இல்ல இல்ல, அதுதான் முக்கியம். இது வெறும் ஆசை எண்ணம், விஷ்ஃபுல் திங்கிங் மட்டும் இல்ல. உங்க எண்ணம், உணர்வு, நம்பிக்கை, அதோட முக்கியமா உங்க செயல், இது எல்லாமே நீங்க அடைய விரும்புற விஷயத்தோட அலைன் ஆகணும், ஒத்து போகணும்.
ஓ, செயல் முக்கியம்.
ஆமா, சும்மா உட்கார்ந்து நினைச்சா மட்டும் பத்தாது. அதுக்கான முயற்சி, செயல் ரொம்ப முக்கியம்னு இது அழுத்தமா சொல்லுது.
அப்போ நம்ம எதிர்மாற எண்ணங்கள், அதாவது நெகட்டிவ் தாட் பேட்டர்ன்ஸ், சில சமயம் நமக்கே தெரியாம ஒரே மாதிரி யோசிச்சுட்டு இருப்போம். அதை மாத்துறது முக்கியம்னு சொல்றீங்களா?
ரொம்ப முக்கியம், நிச்சயமா. அதுக்கு முதப்படி வந்து சுய விழிப்புணர்வு, செல்ஃப் அவேர்னஸ்.
ம்.
உங்களை நீங்களே கவனிக்கிறது, உங்க எண்ணம், உணர்ச்சி எப்படி இருக்குன்னு ஒரு சாட்சி மாதிரி பார்க்கிறது, ஏன் இப்படி யோசிக்கிறோன்னு கொஞ்சம் ஆராயுது.
இதுக்கு ஏதாவது சிம்பிள் டெக்னிக் இருக்கா?
இருக்கு. இந்த ஆதாரம் சொல்ற ஒரு எளிய பயிற்சி, தினமும் எதுக்கெல்லாம் நீங்க நன்றியோட இருக்கீங்கன்னு யோசிக்கிறது, கிராட்டிடியூட். இது உடனடியா உங்க மனநிலைய மாத்தும்.
ஆமா, அது உண்மைதான்.
அதே மாதிரி நிகழ்காலத்துல கவனம் செலுத்துறது, லிவிங் இன் the present, தேவையில்லாத கவலைகளை குறைக்க இது உதவும்.
இதுலயோ இன்னொரு ஆச்சரியமான விஷயம், இணை யதார்த்தங்கள், பேரலல் ரியாலிட்டிஸ். இது கேட்கவே கொஞ்சம் சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் மாதிரி இருக்கு. நிஜமாவா?
<laughs> ஆமா, கொஞ்சம் ஆழமான கான்செப்ட் தான். நம்ம எடுக்கிற ஒவ்வொரு சின்ன முடிவுக்கும் பல சாத்தியங்கள் இருக்குல்ல?
ஆமா.
நீங்க ஒரு வழியை தேர்ந்தெடுக்கும் போது நீங்க தேர்ந்தெடுக்காத மற்ற வழிகளும் வேற யதார்த்தங்களா ஒரே நேரத்துல இயங்கிட்டு இருக்கலாம்னு இது சொல்லுது.
அப்போ டைம் டிராவல் மாதிரி?
அப்படி இல்ல. இது வந்து நம்ம கிட்ட எவ்வளோ ஆப்ஷன்ஸ், எவ்வளோ பொட்டென்ஷியல் இருக்குன்னு காட்டுற ஒரு குறியீடு மாதிரி எடுத்துக்கலாம். உங்க வாழ்க்கை இப்படித்தான் இருக்கணும்னு எந்த நிர்பந்தமும் இல்லைன்னு இது சொல்ல வருது.
ஓகே ஓகே சரி, இவ்ளோ விஷயங்கள் இருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இத நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி கொண்டு வர்றது? தினமும் மெடிடேஷன் பண்ணணுமா?
தியானம் நிச்சயமா ஒரு நல்ல வழி. மனசை அமைதிப்படுத்தி உங்க உள்ளுணர்வோட கனெக்ட் பண்ண அது ஹெல்ப் பண்ணும். ஆனா அது மட்டும் இல்ல, சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். தினமும் கொஞ்ச நேரம் இயற்கையோட டைம் ஸ்பெண்ட் பண்றது, இல்ல உங்க இலக்குகளை தெளிவா எழுதி வைக்கிறது, நன்றியோட இருக்கிறது, இந்த மாதிரி சிம்பிளான பழக்கங்கள் மூலமாவே இந்த மீப்பொருளியல் கொள்கைகளை நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வரலாம்.
ம்.
இது ஒரு தொடர் பயணம் மாதிரி.
ஆக மொத்தம் இந்த ஆடியோ புக்ல இருந்து நாம புரிஞ்சுகிட்டது என்னன்னா, யதார்த்தம், உள் உணர்வு, ஆற்றல், ஈர்ப்பு விதி, அப்புறம் இந்த இணை யதார்த்தங்கள், இதெல்லாம் வெறும் தியரி இல்ல. நம்ம வாழ்க்கைய பாக்குற கண்ணோட்டத்தையே மாத்தி அதை இன்னும் நல்லா அர்த்தம் உள்ளதா மாத்திக்கிறதுக்கு இது சில வழிகளையும் கருவிகளையும் தருது. அப்படிதானே?
மிக சரியா சொன்னீங்க. இது ஒரு பயணம். உங்களை நீங்களே இன்னும் ஆழமா புரிஞ்சுக்கிற பயணம். உங்க கிட்ட இருக்கிற அந்த உள்சக்தியை நம்பி அதை சரியா பயன்படுத்துறதுக்கான ஒரு அழைப்பு இது. மாற்றம் உடனே வராது, ஆனா ஒவ்வொரு சின்ன ஸ்டெப்பும் முக்கியம்.
நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கடைசி கேள்வி. நீங்க எடுக்கிற ஒவ்வொரு சின்ன தேர்வும் ஒரு புது யதார்த்தத்துக்கான கதவை திறக்கும்னா, இன்னைக்கு நீங்க எந்த யதார்த்தத்தை உருவாக்க விரும்புவீங்க? அதை நோக்கி உங்களோட முதல் அடி என்னவா இருக்கும்? யோசிச்சு பாருங்க.
AI மூலம் உருவாக்கப்பட்ட இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து கேட்க Ela maran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.